ப்ரோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாங்க சொல்லுங்க.
என்ன ப்ரோ செஞ்சு கொண்டிருக்கிறீங்க நீங்க?
வுளூ செய்ய போகிறோம் ப்ரோ.
வுளூ செய்ய போறீங்களா? தண்ணி டெப்பை திறந்து வச்சுக்கொண்டு அதை பாட்டுக்கா தண்ணி கொட்டி கொண்டே இருக்கு. நீங்க அந்த பல்லு கிண்டி கிண்டி இருக்கிறீங்க. இது உங்களுக்கு தப்புன்னு தெரியாதா?
வுளூ செய்யத்தான் ப்ரோ நான் எப்போ திறந்து இவ்வளோ கொஞ்சம் தண்ணி கொட்டி படத்தை அங்கே கிணத்துல முடியுது இல்லை.
அங்க கிணத்துல முடியுது இல்ல தான். நீங்க வந்து எல்லாத்துக்கும் அல்லாஹ் கிட்ட பதில் சொல்ல ரெடியா இருந்தா சரி. வீண் விரயம், அதுவும் வந்து ஒரு பள்ளி சொத்தை வீண் விரயம் செய்யறது எவ்வளவு ஒரு பெரிய பாவம்னு உங்களுக்கு தெரியாதா? உங்களோட பாட்டுக்கு உங்களோட சொந்த தேவையானதுக்கு பல்ல கிண்டி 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 நீங்க தண்ணி டெப்பை திறந்து தண்ணீரை பார்த்து தண்ணி கொட்டி கொண்டே போறது எவ்வளவு பெரிய வீண் விரயம் இது. நீங்க மட்டுமல்ல, நிறைய பேர் அப்படித்தான் வுளூ செய்ய போக்கள் டெப்பை ஹோண்டு திறக்கிற அவ்வளவு தண்ணி கொட்டி கொண்டே இருக்கு. எங்களுக்கு வந்து அளவை இவ்வளவு கொஞ்சம் திறந்தாவே போதும் எங்களை வுளூ செய்யுது. எதுக்கு அவ்வளோ கூட ஃபுல் டெப்பையும் திறந்து கொண்டு வுளூ செய்யணும்? கொஞ்சம் திறந்தா போதும் தானே. அவ்வளோ தண்ணி வீண் விரயம் தானே. அதுவும் பள்ளி சொத்தனை வீண் விரயம் செய்து எவ்வளவு பெரிய ஒரு பாவமே. நீங்க அதுவும் வந்து திறந்து வச்சு கொண்டு அதை பாவிச்சாம உங்களோட பல்ல கிண்டி கிண்டி கொண்டு இருக்கு. இது மாதிரி எத்தனை பேர் நடந்து கொண்டிருக்க தெரியுமா? இதெல்லாம் வந்து அவங்க விளங்கி கொள்ளணும் வீண் விரயம் என்று சொல்லி. இதெல்லாம் கணக்கில்லாம தண்ணி இப்ப லேசா வாரத்தானே எப்ப திறந்து தண்ணி வருமே, அதனால அது கணக்கில்லாம வீண் விரயம்னு தெரியாம பாவம்னு தெரியாம நிறைய பேர் செஞ்சு கொண்டிருக்கு. அதுகளை இன்ஷா அல்லாஹ் நிறுத்தணும், தடுக்கணும். உங்களுக்கு தேவையான அளவை டெப்பை திறந்து அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி வார கொஞ்சத்துல அவ்வளோ செஞ்சு கொண்டு போய்த்தா தான் அதுதான் திருப்தியானது. இல்லாட்டி வந்து ஹோதிக்கு தானே, ஹோதில தண்ணி இருக்கு, அதுல போய்த்து வுளூ செய்யணும். உங்களுக்கு டெப்பில் திற செய்யணும்னு சொன்னா ஒரு அளவா திறந்து கொண்டு செய்யுங்க. இவ்வளவு ஹோண்டு திறந்து கொண்டு எல்லா தண்ணியும் கொட்டுற அளவுக்கு திறந்து கொண்டு வுளூ செய்யறது வீண் விரயம், பாவம். ப்ரோ, இனிமே அப்படி செய்யாதீங்க.
ஜஸாக்கல்லாஹ் ப்ரோ சொல்லி தந்ததுக்கு எனக்கு உண்மையிலே தெரியா.